என்னம்மா ஸ்கூல் இன்னைக்கு எதுக்கு புடவை கட்டினா சொன்னாங்க?
அம்மா, நீ பொங்கல் வருதுல்லம்மா, அதுக்கு தான் மேடம் புடவை கட்டி சொன்னாங்க.
ஆ.
அப்பா இங்கெல்லாம் வேட்டி சட்டுமா.
சரிம்மா. அக்கா ஸ்கூலுக்கு போனீங்களா? இரு, அங்க எல்லாரும் நல்லா ரெடி ஆகி வருவாங்க. அக்கா ரெடி ஆகி போனா தானே நல்லா இருக்கும்.
சஞ்சனா ஸ்கூல் வந்து புடவை கட்டின்னு வர சொன்னாங்களாம். எனக்கு சஞ்சனா காலையில் தான் சொன்னா, எதனா ப்ரோக்ராம் வச்சா கட்டின்னு போவாங்கல்ல, அதை போல் நான் இது வரைக்கும் கட்டினதில்லை.
இப்படி வச்சா நல்லா இருக்குமா சட்டை?
ஆனால் காலையில் சொன்னால் கப கபன்னு எனக்கு தெரிஞ்ச மாதிரியே புடவை கட்டி அழகாக கட்டி விட்டுட்டேன்.
ம்.
அந்த புடவை வந்து சஞ்சனா இடுப்பில் நிற்கவில்லை, இறங்கி இறங்கி கீழே போயிடுது. ஆனாலும் எப்படியோ டைட்டாக கட்டி விட்டுட்டேன்.
இது எதுக்கு
அம்மா அந்த புடவை இடுப்புலேயே நிற்கலம்மா, கீழே கீழே இறங்கிடுதுமா அப்படின்னு சொல்லுது சஞ்சனா. அப்புறமா லிப்டிக்கெல்லாம் அடிச்சுட்டு நெட்டிச்சுடி மாட்டிட்டு அப்புறமா சஞ்சு நடந்து போகுது. பாவம் குழந்த பெரிய புடவை தூக்கி வச்சுட்டு நடந்து போகுது. எப்படியோ சஞ்சனா அந்த புடவைய வலிச்சுன்னு ஸ்கூல் உள்ள வந்துடுச்சு. எல்லா பசங்களும் அழகாக ரெடியாகி வந்துருக்குது. ஆனால் அதில் வந்து சஞ்சனா மட்டும் தான் சேரீ கட்டின்னு வந்துருக்குது. எல்லா பசங்களும் சுடி மிடி எல்லாம் போட்டுன்னு வந்திருக்காங்க. பசங்கெல்லாம் சூப்பராக இருக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.